உலகம் எல்லோருக்கும் சமமானது இல்லை. ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு மற்றொருவருக்கு கனவாகும். ஆனாலும் நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் அந்த கனவுகளையும் நிஜமாக்கலாம். அதற்காகத்தான் உதவும் கரங்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தமிழ் சீரியல் குரு குடும்பத்தின் உதவியுடன் ஆரம்பம் ஆகஸ்ட் உள்ளது. நாம் காணாத பல கைகள் இன்னும் உதவி எதிர்நோக்கி நிற்கின்றன. கல்வி இல்லாமல் வளர்ந்த சிறுவர்கள், மருத்துவ உதவி இல்லாமல் வாடும் குடும்பங்கள், பொருளாதார வசதி இல்லாமல் இருக்கும் குடும்பங்கள், அவர்களுக்காக யாராவது முன்வர வேண்டும். நாம் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அது ஒரு நம்பிக்கை. நாம் ஒரு நாள் செலவிட்டாலும் அது ஒரு மாற்றம். உதவும் கரங்கள் அமைப்பின் நோக்கம்: தமிழ் சீரியல் குரு குடும்பத்தின் உதவியுடன் மாற்றம் கொண்ட உலகம். நாங்கள் கல்வி உதவித் திட்டங்கள், உணவு வழங்கும் நிகழ்ச்சிகள் மற்றும் மூத்தோர் பராமரிப்பு நடவடிக்கைகள், வசதி குறைந்த குடும்பங்களுக்கு பொருளாதார உதவி போன்ற பல நற்பணிகளை முன்னெடுத்து நடத்த இருக்கிறோம். உதவும் கரங்கள், இது ஒரு பெயர் அல்ல, இது ஒரு மனசாட்சி. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு களத்தில் சந்திப்போம்.